Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு சூப்பராக ஒரு சமையல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னே சொல்கிறேன், நான் வந்து ஸ்கொயர் மார்க்கெட் போயிருந்தேன். அங்கே வந்து இந்த பாட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாட்டில் வந்து நூறுரூபா அப்படின்னு இருந்தது. கிஃப்ட்டை கொடுக்குறதுக்குலாம் வந்து இந்த பாட்டில்ஸ் நல்லாயிருக்கும். நான் இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கடுகு, சீரகம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தானே போட்டு வைப்போம். அதனால வந்து அதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் ரெண்டு வாரமாக காமிக்கன்னு நினச்சிட்டு இருந்தேன், அது நாள் ஓடி போயிடுச்சு. இன்றைக்கு சண்டே சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் கறி என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் ஒரு அரை கிலோ, மட்டன் ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன். மட்டனில் நான் வந்து இன்றைக்கு வந்து சீரக சம்பா அரிசியில் பிரியாணி பண்ண போகிறேன். சிக்கனில் வந்து இது பட்டர் மசாலா பண்ண போகிறேன். இந்த ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். அதாவது மட்டன் சீரக சம்பா அரிசியில் மட்டன் பிரியாணி பண்ணிட்டு இந்த பட்டர் சிக்கன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
கறி வாங்கிட்டு வந்ததுமே சமைக்கிறீங்க அப்படின்னா வந்து பிரச்சனை இல்லை. இல்லை லேட்டாக தான் சமைப்பீங்கன்னா இதையுமே நல்லா வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. சமைக்கும்போது எடுத்து சமைச்சிக்கோங்க. நான் இப்போ மட்டனை வேக வச்சிடுறேன். மட்டன் ஒரு நூறு எம்எல் பால், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அது கூட ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்து வேக வைக்க வேண்டாம், அளவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்திங்க அப்படின்னா வந்து மட்டன் ரொம்ப சாஃப்டாக டெண்டராக இருக்கும். சின்ன பீஸ்னாலும் சரி பெரிய பீஸ்னாலும் சரி. இப்போ இதை வேக வச்சு எடுத்துட்டு இதை மூடுறதுக்கு முன்னே ஒரு கால் டீஸ்பூன் ஒரு பத்து சொட்டு போல் எண்ணெய் அதில் மேலே போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் வந்து பொங்கி வெளியில் வழியாது. இல்லைன்னா ஸ்டாக்கெல்லாம் பொங்கி வெளியில் வழிஞ்சிட்ருக்கும். வெயிட் போட்டு மூணு விசில் விட்டுருங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ பட்டர் சிக்கனுக்கு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒன்றரை teaspoon chicken sixty five masala, கடை மசாலானாலும் இதே அளவு போட்டுக்கோங்க. உப்பு போடும்போது மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் வீட்டில் செய்த மசாலா லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் அது ஒரு டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், நல்லா கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக டெண்டராக இருக்கும். இந்த மாதிரி தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் கலந்துட்டு நான் இப்போ உப்பு சேர்க்கலை, உப்பு வந்து நம்ம வந்து சமைக்கும்போது சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம்னா வெளியில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஆகும்னா ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. எப்போவுமே மீட்டு எது ப்ரிப்பேர் பண்ணாலுமே டைமை பொறுத்து, நீங்கள் எவ்வளோ நேரத்துக்குள்ள சமைக்கிறீங்களோ அதை பொறுத்து வெளியிலையோ ஃப்ரிட்ஜ்லேயோ வச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ கரெக்டாக இருபது நிமிஷத்தில் நான் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். அதிலே வெளியிலே மேரினேட் பண்ண வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இது மேரினேட் ஆகிறதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி பட்டர் சிக்கனுக்கு வதக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு கேஷு வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன், அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இது வந்து தக்காளியையும் வெங்காயமும் நம்ம வந்து சட்னிக்கு வதக்குவோம்ல அந்த பக்குவத்துக்கு கண்ணாடி பதம் வதக்கி எடுத்துக்கிட்டால் போதும். தக்காளி குழையணும், அந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கணும். முதல்ல இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் தான் மட்டன் பிரியாணி பண்ண போகிறேன். ஒரு அரை கிலோ அரிசி நான் ஊற வச்சுருக்கிறேன். நான் ஒரு சின்ன டம்ளருக்கு எடுத்திருக்கேன், நாலு டம்ளர் அரிசி. பா சீரக சம்பா அரிசினா ஒரு இருபது நிமிஷம் ஊறினா போதும், பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கு மேலே ஊற வச்சா நல்லா இருக்காது அரிசி. பாசுமதி அரிசினா ஒரு நாற்பது நிமிஷம் கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் முந்நூறு கிராம்னா தக்காளி இரநூறு கிராம் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ அது ஊற வச்சுருந்தோம்ல அந்த கேஷ்யூ அதையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணும்போதும் அதுலேயும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்குறோம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா புரட்டி விட்டுட்டு மூடி வச்சு அந்த தக்காளி குழையிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கனாலே போதும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும், ரொம்ப டைம் எடுக்காது. இங்கே பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையெல்லாம் தட்டுக்கு மாற்றிட்டு இதை ஆற வச்சிடலாம். இதை ஆற வச்சதுக்கு இதை ஆறி நம்ம அதுக்கப்புறம் இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கடையில் நம்ம வந்து பிரியாணியை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இதை ஆறி அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம வந்து பிரியாணிக்குள்ளே வேலையை முடிச்சிடலாம். இப்படி பேரலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரியாணியும் ஒரு கிரேவியும் செய்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். இப்போ நான் வந்து இப்போ அரை கிலோ அரிசி தானே, அதுக்கு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் நான் கொஞ்சம் குறைவாக ஊற்றிருக்கிறேன், ஒரு நைன்ட்டி எம்எல்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் ஊற்றிருக்கிறேன். பிறகு இதில் போட்டிருக்க அந்த மு ஹோல் கரம் மசாலா எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க, இது எல்லாமே போட்டுக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் தான் அரை கிலோ அரிசிக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, நல்லா ஒரு கை புதினா இலை சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். இந்த புதினா இலை வந்து பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து விடணும். விட்டிங்க அப்படின்னா பிரியாணி நல்ல ஒரு ருசி கொடுக்கும். சில பேர் கடைசியில் சேர்ப்பாங்க. கடைசியில் சேர்க்குறத விட முதல்ல சேர்த்து பொரிய விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு இரநூறு கிராம் பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இது ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்க விட்டுருங்க. வதங்கினதும் இதில் வந்து நம்ம வந்து மிளகாய்த்தூள் முதல்ல சேர்த்துக்கலாம், நல்ல கலர் கொடுக்கும். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் வேணும் அப்படின்னா ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மொத்தத்தில் ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் முன்ன பின்ன வேணும்னா அளவு அரை டீஸ்பூன் முன்ன பின்ன சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் மொத்தத்தில் மிளகாத்தூள் சேர்த்து ஒரு புரட்டு புரட்டிட்டு உடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க பிரியாணிக்கு. அது ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி, ஒரு ஐம்பது கிராம் பூண்டு அரைச்சா எந்த அளவு வருமோ அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து இரநூறு கிராம் தக்காளி. இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் தயிர் இருந்தது, அதை சேர்த்துட்டேன். ஏன்னா பாக்கெட்டை உடச்சி ஊற்றுறது கொஞ்சம் லேட் ஆகும், அதுக்குள்ளே அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தயிரை சேர்த்துட்டேன். ஒரு கை நிறைய மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்ல தயிரோட அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் தாராளமாக சேர்த்துக்கோங்க அரை கிலோ அரிசிக்கு. இப்போ மொத்தத்தில் நூறு எம்எல் தயிர் நான் சேர்த்துருக்குறேன். எண்ணெயும் சரி தயிரும் சரி நூறு நூறு எம்எல் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அது எண்ணெய் பிரிய நம்ம விட்டுறணும். அதுக்கு முன்னே இதில் வந்து நம்ம வந்து மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூனும், அதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூனும் சேர்த்துட்டு நல்லா புரட்டி விட்டுக்கிறேன். இது சேர்த்திங்க அப்படின்னா பிரியாணி இன்னுமே நல்லாயிருக்கும். மல்லித்தூள் நிறைய பேர் சேர்க்க மாட்டீங்க. சீரக சம்பா அரிசிக்கு இந்த மட்டன் பிரியாணிலாம் செய்யும்போது கொஞ்சம் சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே விட்டுட்டு நல்லா வதக்குனீங்கன்னா எண்ணெய் சட்டுன்னு பிரிஞ்சு வந்துடும், தக்காளியும் குழஞ்சி வந்துடும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம்ல மட்டன் பீசஸ், அதை முதல்ல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு புரட்டு புரட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க அந்த மட்டனை. நீங்கள் ராவா மட்டனை இதில் சேர்த்து வேக வைக்கிறீங்கன்னா ஒரு புரட்டு புரட்டிட்டு நீங்கள் அப்படியே வந்து குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு திரும்ப திறந்து அரிசி சேர்க்கணும். அப்படி இல்லை இந்த மாதிரி வேக வச்சுட்டு மட்டனை சேர்த்திங்கன்னா வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இதெல்லாம் வதக்கிறதுக்குள்ள நமக்கு மட்டனும் வெந்து வந்துடும், வேலையும் டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா வதக்கிறதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா சேர்க்குறது கஷ்டம். இப்போ நான் வேக வச்ச தண்ணியும் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்து மொத்தத்தில் ஆறு டம்ளர் ஊற்றிருக்கேன். நாலு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் ஊற்றிருக்கேன். ஒன்று is to ஒன்றரை அந்த ரேஷியோவில் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலகலன்னு கொதிக்கட்டும். தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வ நல்லா ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை வடிகட்டிட்டு தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து வச்சுட்டு இதை வந்து நான் வந்து விசில் விடலை, நான் வந்து அப்படியே தம் மாதிரி தான் போட போகிறேன் குக்கரில் வச்சாலும். இப்போ அந்த அரிசி நல்லா மேலே எலும்பி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் விட்டுடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருக்கிறேன். அதுலேருந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்காதீங்க, ஏன்னா தயிர் சேர்த்துருக்குறோம். தயிர் நல்லா புளிச்ச தயிர்னா எலுமிச்சம்பழம் சேர்க்காதீங்க. எலுமிச்சம்பழம் சாறு கால் டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா உப்பு, உரைப்பு, புளிப்பு எல்லாத்தையும் சேர்த்து பிடிக்கும், எந்த கிரேவியில் சேர்த்தி எதில் சேர்த்தாலும். இப்போ நான் வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு அரிசி மேலே வந்துருச்சு. இப்போ வந்து சின்ன அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சு மேலே ஒரு வெயிட்டு போட போகிறேன். அதாவது பாத்திரத்தை வைக்க போகிறேன், வெயிட்டான பாத்திரத்தை தான் வைக்க போகிறேன், இந்த கடாயை தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் விட்டீங்க அப்படின்னாலே லோ ஃப்ளேமில் விட்டுறணும், சின்ன அடுப்பில் தான் வைக்கணும். சூப்பராக பிரியாணி அப்படி பக்குவமாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நீங்கள் குக்கரை மூடி ஒரு விசில் ரெண்டு விசில் விடுறதை விட இந்த மாதிரி பண்ணுங்கள். பிரியாணி எப்போவுமே தம் போடுற ஸ்டைல்லாம் வந்து பக்காவாக வரும். குக்கரை மூடி வெயிட்டு போட்டிங்கன்னா முன்ன பின்ன குழஞ்சி வரும், இல்லை வேகாமல் இருக்கும், அடி பிடிச்சிருக்கும், இந்த ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் சூப்பராக பிரியாணி வந்துச்சு. அதை ஹாட் பாக்ஸ்க்கு நான் மாற்றிட்டேன். இப்போ அடுத்து வந்து பட்டர் சிக்கன் செய்ய போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு சின்னதுண்டு பட்டர் போட்டுட்டு ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த சிக்கன் அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா புரட்டுங்க. புரட்டினதுக்கு அப்புறம் நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, கேஷ்யூ இது எல்லாமே நம்ம வந்து அரைச்சி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கோம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க, குறை குறைப்பெல்லாம் அரைக்காதீங்க பட்டர் சிக்கனுக்கு, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, அந்த கேஷ்யூ, வெங்காயம் இந்த பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து குக்கரை மூடி நீங்கள் வந்து விசில் போடலாம். இப்போ நான் ஒரு கை நிறைய மல்லித்தழை சேர்த்துருக்கிறேன். என்னோடய ஓஷன் எப்பவுமே மல்லித்தழை கொஞ்சம் தர தாராளமாக போடுவேன், நல்லாயிருக்கும். இது கூடவே நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கஷ் கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்களே, ட்ரை வெந்தயக்கீரை, அதுவும் சேர்த்தேன். அது இதில் ரெக்கார்ட் ஆகலை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி குக்கரை மூடி விசில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சென்டரில் கொஞ்சம் பட்டர் போட்டு மூடினதுனால மேலே எதுவுமே வழியலை.
பட்டரோ எண்ணெயோ போட்டிங்கன்னா தான் அது மேலே பொங்கி வழியாமல் இருக்கும். இப்போ இது வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இருந்தாலும் இதை இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் விட்டு புரட்டி எடுத்தோம் அப்படின்னா கிரேவி சூப்பராக பக்காவாக ரெடி ஆயிரும். அரை டீஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டேன். அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துருக்குறேன். இது கண்டிப்பாக சேருங்க. விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் சேர்த்துட்டு திரும்ப வந்து இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கணும். சேர்த்துட்டு நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டு நீங்கள் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு விட்டு ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா அந்த மசாலா இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ அப்படி தான் விட போகிறேன். விட்டதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் சீரக சம்பா அரிசியில் என்ன பிரியாணி பண்ணாலும் ஒரு பட்டர் கிரேவி பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னே வந்து சீரக சம்பா அரிசியில் வந்து நான் வெஜ்ஜு பிரியாணியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சுருந்தேன். அதுக்கும் சேம் ப்ராசஸ் தான். பட் வந்து அதில் பன்னீர் போட்டோம், இதில் சிக்கன் போட்டோம், அவ்வளோதான். இப்போ ரைத்தா இது கூட தான் வந்து நாங்கள் வந்து சண்டே சாப்பிட்டோம். சண்டே வீடியோ தான் இருந்தாலும் மார்க்கெட் வீடியோ வந்து போடும்போது எப்போவுமே சமையல் வீடியோ சில டைம் போட முடியலை. சரி ஓகே போ கொடுப்போம், இது ரெசிபி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறதுனால இந்த ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவும் கறி மசாலாவும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அவ்வளோவா எந்த சேனல்லையுமே கிடையாது. நான் வந்து ஏறக்குறைய ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே நான் என்னுடைய ஹோம்மேட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பக்காவாக இருக்கும், கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இருக்கும். என்ன உங்களுக்கு அதில் எப்படி இருந்தாலும் கலரோ கெமிக்கலோ ஏதோ ஆட் ஆகிருக்கும் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு. இதில் நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் இந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம், நிறைய ரெசிபி பண்ணலாம். எனக்கு சூப்பராக வந்துருந்துச்சு அன்றைக்கு பிரியாணியும் சரி, அந்த பட்டர் மசாலாவும் சரி சூப்பராக வந்துருந்து. இந்த காம்பினேஷன் ஈவினிங் மீதி இருந்ததுன்னா நம்ம ப்ரெட்டோட சாப்பிட்டுக்கலாம், இல்லை தோசையோட சாப்பிட்டுக்கலாம். அந்த பட்டர் மசாலா எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். நல்ல மணக்க மணக்க சீரக சம்பா பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட ட்ரை பண்ணுங்கள், பக்காவாக வரும். அரை கிலோனா இதே அளவு, ஒரு கிலோனா அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
இன்றைக்கு பிரியாணியையும் பட்டர் சிக்கனையும் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி அளவுகளோட செய்யுங்க, பட்டுன்னு செஞ்சிடலாம். ஆஹ் நான் வந்து கறி மசாலான்னு சொல்றேன்ல, இந்த கறி மசாலா தான் நான் அரைச்சி வச்சிருக்கிறது. இது வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் போடுற மாதிரி ஒரு கறி மசாலா அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு கிலோவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் இந்த வந்து ஸ்பூனுக்கு கரெக்டா இருக்கும். எனக்கு ஒரு கிலோ கறிக்கு நான் இது போட்டா கரெக்டா இருக்கும். சில டைம் ஒரு கொஞ்சம் கூட ஒரு கால் டீஸ்பூன் கூட அல்லது ஒரு கால் டீஸ்பூன் குறைய வந்து வெஜ்ஜெல்லாம் கொஞ்சம் குறைச்சி போட வேண்டியது இருக்கும். நான் கடை மசாலா வாங்க மாட்டேன். நீங்க நான் கரம் மசாலா சொல்ற இடத்துல எல்லாம் கால் டீஸ்பூன் சொல்லும்போது நீங்க கடை மசாலா தான் யூஸ் பண்றீங்கன்னா நீங்க ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி போட்டுக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்போ நமக்கு வந்து பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிட்டு. இன்றைக்கு வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.